அன்பராம் இயேசு கிறிஸ்துவின் கிருபை நிறைந்த நாமத்தினாலே இந்த புதிய நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். யாத்திராகமம் 33:14. அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாகச் செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்றார். Exodus 33:14. And he said, My presence will go with you and I will give you rest. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மோசேயை பார்த்து கர்த்தர் எவ்விதமாக சொல்கிறார், மோசேயே, நான் உன்னோடு கூட வருவேன், என்னுடைய சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும் என்று. இந்த புதிய நாளிலும் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார். இந்த மாதத்தின் 15வது நாளை ஜீவனோடு காணும்படியாய் கிருபை செய்தவர், என் மகனே, என் மகளே, உன்னை நான் நடத்துவேன். நான் உங்களுடைய நல் மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்து, உங்களை மரண பரியந்தமும் நடத்துகிற உண்மையான தெய்வம். நான் உங்களை அற்புதமாய் நடத்துவேன். ஒரு தாய் தன் மகனை எப்படி தன் தோளின் மேல் சுமந்து செல்வது போல ஒரு தகப்பன் எப்படி சுமந்து செல்கிறாரோ அதைவிட நான் மேலான தேவன். உங்களை நான் அற்புதமாய் வழி நடத்துவேன். உங்களை நான் எப்பொழுதும் பாதுகாத்துக் கொள்வேன். எனவேதான் கர்த்தர் இந்த நாளில் நம்மை பார்த்து சொல்கிறார், நான் மரண பரியந்தம் உங்களை நடத்துவேன் என்று. ஏமேன். நீங்கள் எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். நாளையை நினைத்து, எதிர்காலத்தை நினைத்து, நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை நினைத்து நாம் கவலைப்பட வேண்டாம். காரணம், நமக்கு ஒரு தேவன் உண்டு, அவர் நம்மை வழி நடத்துகிறார். எனவேதான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலிருந்து செல்கின்ற போது நமக்காக ஒரு பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனை இந்த உலகத்துல அவர் வைத்து சென்றிருக்கிறார். அவர் என்ன செய்வாராம்? சத்திய ஆவியாகிய அவர் வரும்பொழுது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவாராம். எனக்கு பிரியமான தேவஜனமே, இதுவரைக்கும் சத்திய ஆவியானவருக்கு உங்களுடைய இருதயத்தை நீங்கள் ஒப்பு கொடுக்காவிட்டால் இந்த நாளிலே நீங்கள் அவர் வந்து நம்முடைய இருதயத்தில் தங்கும்படியாய் உங்களுடைய இருதயத்தை ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களையும் என்னையும் சகல சத்தியத்திற்குள் நடத்த வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இருதயத்திற்குள் வர வேண்டும். நம்முடைய சிந்தையை ஆளுகை செய்ய வேண்டும். நம்முடைய பார்வையை அவர் ஆளுகை செய்ய வேண்டும். நம்முடைய முழு சரீரத்தையும் அவர் ஆளுகை செய்கின்ற போதுதான் மாம்சத்திற்குரிய காரியங்களை நாம் சிந்திக்காதபடி, மாம்சத்தின் வழியிலே நாம் நடக்காதபடி, மாம்சம் சொல்கிற பிரகாரமாய் நாம் கேட்காதபடி வாழ முடியும். இந்த நாளிலே நம்முடைய இருதயத்தை நாம் ஒப்புக் கொடுப்போமா? அவர் வந்து நம்மை அற்புதமாய் நடத்துவார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில நடத்துவாராம். ஆமேன். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்று போலவும் இருக்கும்படியாய் விரும்புகிற தேவன். நாம் செய்ய வேண்டியது அவருடைய பாதத்தில் நம்முடைய இருதயத்தை ஊற்றி விடுவோம். அவருடைய கரத்தில் நம்மை நாம் அர்ப்பணிப்போம். இயேசுவை ஏற்றுக்கொள்வோம். அவர் நம்முடைய குலதெய்வமாய் மாறட்டும். அவருக்கு நமக்கு வழிகாட்டுகிற தெய்வமாய் இருக்கட்டும். உங்களையும் என்னையும் சகல சத்தியத்திற்குள்ளும் சகல நித்தியத்திற்குள்ளும் சகல சமாதானத்திற்குள்ளும் செம்மையான வழியிலும் நடத்துகிற தேவனுக்கு நாம் நம்முடைய இருதயத்தை ஒப்புக் கொடுப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. தகப்பனே, உம்முடைய வார்த்தைக்காக நன்றி. உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக செல்வதற்காக நன்றி. இஸ்ரவேல் ஜனங்களை இரவும் பகலும் நீ வழிநடத்தினீர் அப்பா. அவர்களுக்கு நீ செய்த ஒவ்வொரு அதிசயமான காரியங்களை நினைத்து நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. புதிய ஏற்பாட்டில் அப்பா நீர் எங்களோடு கூடவே இருக்கிறீர், எங்களுக்குள் வாசம் செய்கிறீர். இதை விட மேலான ஆசீர்வாதம் என்ன எங்களுக்கு தேவை அப்பா. ஆவியானவர் எங்களை நடத்தும்படியாக எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் அற்புதமாய் நடத்தியருளும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.